ஓகே, ஸோ தேர்டு ஜூலைல Current affairs. ஃபோர்த்து நேற்று பார்த்துருப்போம். ஸோ தேர்டு நம்ம பார்க்கல, மிஸ் பண்ணிட்டோம். இன்னைக்கு தேர்டு பார்த்துடலாம், சரிங்களா? Okay, 3rd July current affairs, சரிங்களா? ப்ராஜெக்ட் நெக்ஸஸ், நெக்ஸஸ்னா வந்து கூட்டமைப்புன்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேர் கூட்டு சேர்றது நெக்ஸஸ்ன்னு சொல்லுவாங்க. Reserve Bank of India has signed an agreement with ASEAN nation to join project, சரிங்களா? அப்போ ஆர்பிஐயும் ஏசியானும் என்ன செஞ்சிருக்காங்க? ஏசியான் நேஷன், சரிங்களா? ஏசியன் அமைப்பு கூட்டமைப்புன்னு சொல்லுவாங்க. ப்ராஜெக்ட் நெக்ஸஸ்ல சைன் பண்ணியிருக்காங்க. So about founding members and the future of expansion. Founding members அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஏசியானோடது இந்த பேமெண்ட் இருக்குல்ல, அந்த மாதிரி யூபிஐ இருக்குல்ல, அதே மாதிரி அங்க வந்து மலேசியாவோடது, சரிங்களா? இந்த Philippines, Singapore, Thailand and India are the founding members of first movers of Project Nexus. Project நெக்ஸோட founding members. அப்படின்னா ப்ராஜெக்ட் மூவ்மெண்ட் ஆரம்பிக்கும் போது யார் யார் வந்து இது கூட இருந்தா அப்படின்னு சொல்றது தான் ஃபவுண்டிங் மெம்பர்ஸ், சரிங்களா? ஃபியூச்சர் மெம்பர் பார்த்தீங்கன்னா Indonesia expect join the platform future, சரிங்களா? ஸோ இப்போ கொஸ்டின், ப்ராஜெக்ட் நெக்ஸஸ் எந்தெந்த நாடுகள் வந்து ஃபவுண்டிங் மெம்பர்ஸ், ப்ராஜெக்ட் நெக்ஸஸ் யார் யாருக்கு இடையில அப்படின்னு சொல்லி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, சரிங்களா? What is Project Nexus அப்படி என்னன்னு சொன்னா, it is a multilateral international initiative. மல்டிலேட்டரல்னா நிறைய நாடுகளோட ஒரு கூட்டமைப்போட ஒரு இனிஷியேட்டிவ்னு சொல்றாங்க. Project Nexus initiated by Innovation Hub of the Bank of International Settlement, BIS சொல்லுவாங்க, சரிங்களா? இவங்க நிறைய விஷயத்துக்காக கைட்லைன்ஸ் கொடுப்பாங்க. பேங்கோட தலைவன் மாதிரி, சரிங்களா? பேங்கோட தலைவன்ல ரெகுலேட்டர் மாதிரி, சரிங்களா? ஃபர்ஸ்ட் இன் பேமெண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா, it is the first bank for international settlement innovation hub project இந்த payment area to move towards live implementation, சரிங்களா? It enable instant cross border retail payments. இப்போ எப்படி நம்ம கூகுள் பே வந்து நம்ம பண்றோம் இந்தியாக்குள்ள, ஸோ அதே மாதிரி வந்து இந்த நாடுகளோட நம்ம எங்க போனாலும் கூகுள் பே மாதிரி நம்ம வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றது தான். Interlinking domestic fast payment system will be interconnected, சரிங்களா? அங்க இருக்கிற சிஸ்டமும் இங்க இருக்கிற இதுவும் வந்து கனெக்ட் ஆயிருக்கும். இப்போ எப்படி அமேசானுக்கு இதுக்கெல்லாம் நம்ம யூபிஐ மூலியமா பே பண்ணிக்கிறோம் அந்த மாதிரி, சரிங்களா? போன் பே இந்த மாதிரி வந்து எல்லா நாடுகளுக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி இதுல பேமெண்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. கண்ட்ரிஸ் பார்த்தீங்கன்னா இந்தியாஸ் யூனிஃபைட் பேமெண்ட் இன்டர்ஃபரன்ஸ், சரிங்களா? நம்மளோட எல்லா யூபிஐயும் இதுல தான். யூபிஐயோட ஃபுல் ஃபார்ம் தான் யூனிஃபைட் பேமெண்ட் இன்டர்ஃபரன்ஸ் சொல்லுவாங்க. Fast payment system of Malaysia, Philippines, Singapore and Thailand அவங்களோட பேர் இது, சரிங்களா? India's role in Project Nexus பார்த்தீங்கன்னா bilateral collaboration. RBI is linking India's UPI with FPS of various countries, cross border person to person, person to merchants எல்லாமே பண்ணிக்கலாம். மல்டிலேட்டரல் அப்ரோச் பார்த்தீங்கன்னா அது பைலேட்டரலா வந்து கனெக்ஷன் வந்து பெனிஃபிஷியலா இருக்கும். Multilateral project like Nexus will further expand international reach of Indian payment system, சரிங்களா? இந்தியன் பேமெண்ட் சிஸ்டம் வந்து எல்லா இடத்துக்கும் போற மாதிரி இருக்கும். அப்படின்னா நம்ம என்ன செய்ய தேவையில்ல, இங்கிருந்து நம்ம வந்து காசு அனுப்பிச்சுக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். அங்க என்ன வாங்குறதாலும் நம்ம இங்க இருந்து பேமெண்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆகி போயிடும், சரிங்களா?
பேங்க் ஃபார் இன்டர்நேஷனல் செட்டில்மெண்ட்ஸ் இதை பத்தி பாத்தீங்க அப்படின்னா it is international financial institution. இதோட அப்ஜெக்டிவ் பாத்தீங்கன்னா promotes monetary and financial cooperation globally. சரிங்களா? It act as a bank for central bank. Central பேங்க்ஸ்னா எப்படின்னு சொன்னா இப்போ எப்படி இந்தியாவுக்கு வந்து ஆர்பிஐ சென்ட்ரல் பேங்கா இருக்கா, அதே மாதிரி யூஎஸ்க்கு சரிங்களா ஃபெடரல் பேங்க்னு ஒன்று இருக்கு. சரிங்களா? சென்ட்ரல் பேங்க். அந்த மாதிரி ஒவ்வொரு கண்ட்ரிக்குமே வந்து ஒரு பேங்க் இருக்கும். சரிங்களா? இந்த பேங்க் எல்லாத்துக்கும் ஒரு பேங்க் தான் வந்து என்னது சென்ட்ரல் பேங்க் தான் வந்து பிஐஎஸ்ன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஓகே, புரிஞ்சா? இது வந்து 1930லேயே வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணப்பட்டிருக்கு. ஹெட் குவார்டர்ஸ் பார்த்தீங்கன்னா பேசல் சுவிட்சர்லாந்துல இருக்கு. சரிங்களா? ஸோ பிஐஎஸ்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சரிங்களா? Bank of International Settlement, Bureau of Indian Standard, BIS ஹால்மார்க்லாம் சொல்லுவாங்க, அது வேற இது வேற, குழப்பிக்காதீங்க. சரிங்களா? அடுத்து ஹரிகேன்ஸ். சரிங்களா? The Indian men cricket team remains stranded in பார்படாஸ்ல வந்து தனித்தனியாக தவிக்க விட்டானுங்க following the T20 World Cup win due to Hurricane Beryl. சரிங்களா? பேர் ஞாபகம் வச்சுங்க, Beryl. Currently surging through the Windward Island, the hurricane has led to the closure of Grantley Adams International Port, Barbados, stalled all flight service. அங்க வந்து புயல் வரதுனால உங்களுக்கு வந்து பிரச்சனை வருது. சரிங்களா? So definition, hurricanes also known as tropical cyclones சொல்லப்படும் are powerful storm systems, புயல் வரக்கூடியது, that use warm moist air as a fuel. சரிங்களா? அந்த ஈரப்பதமிக்க உங்களுக்கு என்னது ஏரை வந்து ஒரு ஃபியூயலா இது பண்ணிட்டு என்ன செய்யணும், எங்க ஃபார்ம் ஆகும், வார்ம் ஓஷன் வாட்டர் நியர் ஈக்குவேட்டர்ல ஃபார்ம் ஆகும். இதுதான் ஈக்குவேட்டர். சரிதா? இங்கதான் இது ஃபார்ம் ஆகும். சரி, ஈக்குவேஷன் நடுப்பகுதின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ எல்லாமே வந்து ஒரே தான். புயலை தான் வந்து இந்த சைடு வந்துச்சுன்னா டைஃபோன் சொல்லுவாங்க, இந்த சைடு வந்துச்சுன்னா சைக்ளோன் சொல்லுவாங்க, இந்த சைடு வந்துச்சுன்னா ஹுரிக்கோன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ எந்தெந்த இடத்துக்கு அதுக்கு தகுந்த மாதிரி பேர் மாறும். சரிங்களா? இப்படிதான் போகும் இந்த சைடு இந்த சைடு. சரிங்களா? சரிங்களா? பார்ட்ஸ் ஆஃப் ஹுரிகன், ஹுரிகன்ல என்னெல்லாம் வருது அப்படின்னா ஐ, அதோட நடுப்பகுதி பார்த்தீங்கன்னா calm centre of the storm சொல்லுவாங்க. சரிங்களா? அமைதியான பகுதின்னு சொல்லுவாங்க. இது இந்த ஊர்ல போய் பார்த்தா டைஃபோன் சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ வந்து ஊர்ல என்னென்ன பேர்ல அதை அழைக்கப்படுதுங்கிறது மட்டும் பாத்துக்கோங்க. ஐவால் பார்த்தீங்கன்னா சரௌண்டட் I is வேற மோஸ்ட் ஆக்டிவிட்டி. சரிங்களா? ஸோ இப்படி இருக்கா, இப்படி இருக்குமா? நடுப்பகுதி வந்து ஐன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சரௌண்டட் ஐ பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் அதிகமான இது இருக்கும். Rain bands extend further out of eye, இங்கேருந்து வெளியே வருது. ஃபார்மேஷன் ப்ராசஸ் எப்படி வந்து இந்த ஹரிகன்ஸ் ஃபார்ம் ஆகும் அப்படின்னா warm moist air rising, air வந்து சூடாகி மேலே போகும். சரிங்களா? அதுல ஈரப்பதம் இருக்கும். Warm ocean water heats air above. சரிங்களா? இங்க தண்ணி இருக்கு அப்படின்னா இது என்ன செய்யும், இங்க கூடிய ஏரை வந்து ஹீட் பண்ணி மேலே ஏற்றும். சரிங்களா? Causing the air to rise. As the warm air rises it creates an area of low pressure. சரிங்களா? இங்க இருந்து மேலே போச்சு அப்படின்னா அங்க என்ன செய்யும், லோ ப்ரெஷர் கிரியேட் ஆகும். சரிங்களா?
ஏர் மூவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா surrounding air rushes to fill the low pressure. Low pressure எங்க கிரியேட் ஆகும், அங்க வந்து ஏர் வந்து ஃபில் அப் ஆக பார்க்கும். ஏன்னா இருக்கிற ஏர் தான் மேலே போயிடுச்சுல, அப்போ இங்க வெற்றிடம் இருக்கும். அந்த வெற்றிடத்தை நிரப்புறதுக்காக ஏர் நிறைய வந்து உள்ள இதாகும். This new air also heat up and rises. சரிங்களா? அப்ப இதுவும் வந்து இங்க வந்தோம்னா திருப்பி ஹீட், இந்த கடல் தண்ணி என்ன செய்யும், ஹீட் பண்ணி மேல அனுப்பிச்சுடும். அப்படியே நடக்க நடக்க தான் வந்து உங்களுக்கு ஹரிகன்ஸ் உருவாகுது. சரிங்களா? Cloud formation, warm air rises, cools, the moisture in the air condense the form. சரிங்களா? வார்ம் ஏர் ரைஸ் ஆகுதா, தண்ணி ஏரு ஹீட் பண்ணுது, இது ரைஸ் ஆகுது. ரைஸ் ஆனோன்னா உங்களுக்கு என்னது, ஒரு அளவுக்கு தான் மேலதான் ரைஸ் ஆகும். ஏன்னா வெப்பம் இருக்கிற அளவுக்கு தான் இங்க ரைஸ் ஆகும். அதுக்கப்புறம் என்ன ஆகும் உங்களுக்கு, கூல் ஆயிரும். கூல் ஆனோன்னா என்ன ஆகும் உங்களுக்கு, அங்க கிளவுட் உருவாகும், கண்டென்ஸ் ஆயிரும். கண்டென்ஸ்னா ஃப்ரீஸ் ஆகுற மாதிரி அங்க உங்களுக்கு வந்து கிளவுட் ஃபார்ம் ஆயிரும். சரிங்களா? The system of growth பார்த்தீங்கன்னா system of clouds and winds continue to grow and spin. இந்த மாதிரி கிளவுட் கிளவுட் கிளவுடா வந்து உங்களுக்கு வந்து இதாயிரும். It fuel by the heat from the ocean அந்த வாட்டர் எவாபரேட்டிங் ஃப்ரம் it's. சரிங்களா? ஸோ ஓசன்ல இருந்து அதோட ஃபியூல் எடுத்துக்குது, அதாவது எரிபொருள் எடுத்துக்குது, அதாவது அவங்க எவாபரேஷன் எடுத்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி சுத்தி சுத்தி அடிக்குது. சரிங்களா? ஃபார்மேஷன் ஆஃப் ஐ, இங்க பாருங்க, இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. ஹரிகன் ஃபார்மேஷன் கேக்குதா, ஓஷனா. சரிங்களா? ஓஷனா. ஸோ இங்க இருக்கிற என்ன ஆகுது, warm water temperature 26 degree Celsius or 79 Fahrenheit. இங்க லோ ப்ரெஷர் ஜோன் உருவாகுது, ஏன்னா வெப்பப்படுத்தும், அதனால மேலே போகும். ரைசிங் ஏர் என்ன செய்யும், ஸ்டார்மை கிரியேட் ஆகும் இந்த மாதிரி. சரிங்களா? இங்க மேலே போய் வந்து வெப்பம் இல்லாதனால உங்களுக்கு என்ன ஆகுது, உங்களுக்கு கண்டென்ஸ் ஆகி கிளவுடா ஃபார்ம் ஆகுது. The rotation of earth causes system to spin. சரிங்களா? பூமி சுத்துறதுனாலையும் அங்க உங்களுக்கு ரொட்டேட் ஆகுது, உங்களுக்கு இதாகுது. ஃபர்ஸ்ட் இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் என்ன ஆகும், இதுதான் ஃபர்ஸ்ட், இது செகண்ட் பார்ட். சரிங்களா? ஃபர்ஸ்ட் என்ன ஆகும், லைட் விண்டு மேல போகுது, ரைசிங் ஹியூமிட் ஏர் மேல போய் ரைன் இதாகுது உங்களுக்கு, ஹியூமிட் ஏர் கண்டென்ஸ் ஆகுது, தண்டர் கிளவுட்ஸ் ஃபார்ம் ஆகுது. அதுக்கப்புறம் உங்களுக்கு இதாகுது, லோ ப்ரெஷர் கிரியேட் ஆகுது, உங்களுக்கு இதெல்லாம் நடக்குது. ஓகேவா? அப்புறம் தேர்டு பாருங்க. ஸோ என்ன ஆகுது உங்களுக்கு, ரைன் தான் உங்களுக்கு ரைசிங் ஹியூமிட் ஏர். அதுக்கப்புறம் என்ன ஆகுது உங்களுக்கு, மேலே போகுது ஏர் எல்லாமே. சரிங்களா? Air push out and back கீழே வருது, டென்ஸ் கிளவுட் லேயர் வருது, கிளவுடஸ் ஐ ஃபார்ம் ஆகுது. இந்த மாதிரி இதெல்லாம். ஃபார்மேஷன் ஆஃப் ஐ பார்த்தீங்கன்னா as the storm system rotates faster the eye forms in the center. எவ்வளோ ஃபாஸ்டா சுத்துதோ அப்போ வந்து ஐ வந்து உருவாகும் சொல்லுவாங்க. The eye is characterized by calm weather and low pressure. அந்த ஐல வந்து உங்களுக்கு என்னது, வெதர் வந்து காமா இருக்கும், சத்தம் இல்லாம இருக்கும், உங்களுக்கு வந்து லோ ப்ரெஷர் இருக்கும். Rotation of direction, rotation of hurricane is due to the Coriolis effect caused by earth rotation. Earth ரொட்டேஷன்ல வந்து சில விஷயங்கள் சொல்லுவாங்க கொராலிஸ் எஃபெக்ட்னு சொல்லிட்டு, அதெல்லாம் வந்து ஜியாகிரபி நடத்தும் போது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். சரிங்களா? Storms in the northern hemisphere rotates counter clock. சரிங்களா? நார்த்தன் ஹெமிஸ்பியர்ல ஸ்டார்ம் உருவாச்சு அப்படின்னா அது வந்து எப்படி சுத்தும், கவுண்டர் கிளாக் வைஸ் சுத்தும். சரிங்களா? சதர்ன் ஹெமிஸ்பியர்ல வந்துச்சுன்னா கிளாக் வைஸ்ல சுத்தும். சரிங்களா? Main threats due to hurricanes பார்த்தீங்கன்னா storm surge, abnormal rise of water generated by storm. சரிங்களா? தண்ணி வந்து மேல எழும்பும். இன்லேண்ட் ஃபிளட்டிங், தண்ணி வந்து உள்ள வந்துடும், ஹெவி ரெயின்ஃபால்லாம் பண்ணி உங்களுக்கு அதிகமான வெள்ளப்பெருக்கு வந்துடும். புரிஞ்சா? ஹரிகேன்ஸ் என்ன புரிஞ்சா? ஸ்டார்ம் இதை பத்தி எல்லாம் சொல்லியிருக்கேன், ஒரு தடவை படிச்சுக்கோங்க. ஓகேவா? இது வந்து நான் வந்து ஜியாகிரபி நடத்தும் போது நிறுத்தி நிதானமா எடுக்கிறேன். சரிங்களா? இப்போதைக்கு இதை மட்டும் புரிஞ்சு வச்சுக்கோங்க, அதுல இருக்கிற டேர்ம்ஸ் மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா?
ஓகேம்மா. அடுத்து Chital. The Project Cheetah authorities have reached an in-principle decision to shift surplus cheetahs from the Kuno National Park to Gandhi Sagar Wildlife Sanctuary to save the chital population. சரிங்களா? ஸோ சித்தல்னா ஒரு டீரோட ஒரு இனம். சரிங்களா? அங்க வந்து நம்ம உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, சீத்தாவை இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சிருக்காங்க அந்த இடத்துல. அது அப்புறம் அந்த சீத்தா என்ன செய்யுது, இதை புடிச்சு புடிச்சு சாப்பிடுது. ஸோ இது பாதுகாக்கிறதுக்காக அங்க இருக்க நிறைய சீத்தாஸை வந்து வேற வைல்ட் லைஃப் செஞ்சுரிக்கு வந்து மாத்துறாங்க. சீத்தல் பார்த்தீங்கன்னா native species. The chital also known as a spotted deer, chital deer, axis deer is a deer species indigenous to the Indian subcontinent. இந்தியாவை சார்ந்த ஒரு இனம் தான் இது. சரிங்களா? டீர் இனம் தான் இது, மான். பயாலஜிக்கல் ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா sexually dimorphic, males larger than females. சரிங்களா? மேல் தான் பெருசா இருக்கும். And antlers are exclusively found on males. இந்த கொம்பு வந்து எங்க இருக்கும், மேலுக்கிட்ட தான் இருக்கும்னு சொல்றாங்க. பாப்புலேஷன் எஸ்டிமேஷன் பார்த்தீங்கன்னா according IUCN, axis deer is found throughout the its range, although no overall population estimate given. However, IUCN Red List classify axis deer least concern. இதோட IUCN வந்து எல்சின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மட்டும் முக்கியம். சரிங்களா? குனோ நேஷனல் பார்க் அப்படின்னு சொன்னா இது நம்ம மத்திய பிரதேஷ் நடத்தல இல்ல. Okay. Kuno National Park is situated Sheopur district of Madhya Pradesh near Vindhya ஹில்ஸ்ல இருக்கு. நேம்ட் ஆஃப்டர் குனோ ரிவர். அங்க ஒரு ரிவர் போகுது. மேஜர் ட்ரிபியூட் ஆஃப் சாம்பல் ரிவரோடது. Park was originally established wildlife sanctuary before being designated national park 2018. தேவையில்லை. There has been chosen a site for action plan for introduction of cheetah in India. Cheetah வந்து இங்க வந்து இன்ட்ரடக்ஷன் பண்றதுக்காக இதை இது எடுத்தாங்க. இப்போ என்ன செஞ்சாங்க அப்படின்னா அங்க டியரை சாப்பிடுது. அதனால என்ன செய்யறாங்க, இதை வந்து இடம் மாத்துறாங்கன்னு சொல்றாங்க. ஃபவுனா இங்க என்னெல்லாம் இருக்கும் இந்த குனோ நேஷனல் பார்க்ல? Jungle cat, Indian leopard, sloth bear, Indian wolf, striped hyena, golden jackal, Bengal fox, dhole எல்லாம் இங்க இருக்கும். சரிங்களா? இங்க ஃப்ளோரா என்னெல்லாம் வந்து காணப்படும் சொல்லி பாத்தீங்கன்னா occupied by kardal and salai and khair trees இங்க இருக்கும். சரிங்களா? மிக்ஸ்டு ஃபாரஸ்ட் என்விரான்மெண்ட் தான். சரிங்களா? 123 tree species, 71 shrub species, 32 exotic and climbing species, 34 species of bamboo and grasses எல்லாம் இங்க இருக்கு. சீத்தல்னா டீரு. ஸோ அது கொண்டு வரக்காக என்ன பிரச்சனை வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா என்ன இஷ்யூன்னு சொல்லிட்டு கொஸ்டின்ல கேட்டுருவாங்க. புரிஞ்சுங்களா?
அடுத்து பார்த்தீங்கன்னா discovery of pre historic ostrich shell. சரிங்களா? ப்ரீ ஹிஸ்டாரிக், போஸ்ட் ஹிஸ்டாரிக் அப்படின்னு நிறைய இருக்கு. சரிங்களா? The archaeological in Prakasam, Andhra Pradesh discovered 40,000 years old ostrich nest கண்டுபிடிச்சிருக்காங்க. This find offers a crucial insight to extinction of megafauna of Indian continent, Indian subcontinent. என்னெல்லாம் வந்து எக்ஸ்டென்ட் ஆயிருக்குங்கிறத பார்ப்பாங்க. மெகாஃபவுனா அப்படின்னா term is generally used to describe animals weighing more than 50 kg. 50 கிலோகிராமுக்கு மேல இருக்கக்கூடிய இதுக்கெல்லாம் வந்து மெகாஃபவுனான்னு சொல்றாங்க. இது எப்படி வந்து எக்ஸ்டிங்க்ட் ஆச்சு, அழிஞ்சு போச்சுங்கிறது கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த நெஸ்ட் யூஸ் ஆகும். The term was first used by English naturalist by explorer Alfred Russel Wallace in his 1876 book Geographical Distribution of Animals. இதுல தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. Megafauna may be classified based on the dietary type. என்னெல்லாம் சாப்பிடுவோம்? Mega herbivorous plant eaters, mega carnivorous meat eaters, mega omnivorous who eat both plant and meat. Ostrich are mega omnivorous. அப்படின்னா அது பிளான்ட்டையும் ஈட் பண்ணும், மீட்டையும் ஈட் பண்ணும். With an adult of ostrich weight in anywhere between 90 and 140 kilogram வரைக்கும் அது இருக்கும். With height of between 7-9 inch feet வரைக்கும் உயரமா இருக்கும். The discovery of Andhra provides the presence of ostrich in southern India 41,000 years ago. 41,000 வருஷத்துக்கு முன்னாடியே இங்க ஆஸ்ட்ரிச் இருக்கு. இது also added the growing body of research examining why megafauna went extinct in India. எப்படி வந்து இது வந்து ஒன்றும் இல்லாம போச்சு அப்படிங்கிறது இதை ஆராய்ச்சி பண்ணும்போது நமக்கு தெரியும்னு சொல்றாங்க. அடுத்து National Test House. Recently, Central plans to make National Test House as apex certification body for all Indian products. National Test House வந்து 1912லயே வந்து உங்களுக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணப்படுச்சு. கவர்மெண்ட் டெஸ்ட் ஹவுஸ் இன் அலிபூர், கல்கட்டால. National Test House leading scientific organisation dedicated to testing, calibration, quality evaluation of raw material and finished products. இதோட வந்து குவாலிட்டி வந்து செக் பண்றதா நேஷனல் டெஸ்டிங் ஹவுஸோட முக்கியமான வேலை. இதுக்கு மினிஸ்ட்ரி பாத்தீங்க அப்படின்னா Department of Consumer Affairs, Ministry of Consumer Affairs, Food and Publication, இதுக்கு ஃபுட் அண்ட் பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் இது கீழே இருக்கு. To support advise domestic manufacture on engineering goods production through the quality testing. அடுத்து road caves in. Recently new build Ram Path Ayodhya suffered road caves in at multiple spots. இந்த மாதிரி குழி குழி ஆகிறது. About what causes the portion of the road to cave in. சரிங்களா? எப்படி வந்து அது குழி விழுகுது அப்படின்னு சொன்னா, cave-ins or cavities that look like a hole in the ground actually product of incessant rain. திடீர்னு மழை வரதுனால இந்த மாதிரி ஆகும் சொல்றாங்க. அதே மாதிரி continuous rain leads to overflowing of drains which causes leaks in pipeline. சரிங்களா? லீக்ஸ் ஆகும், தொடர்படியா இது பண்ணா ஃபுல்லாகி லீக் ஆகும் சொல்றாங்க. Water from pipeline flow into the layer of earth round it. Earth started to erode with the time it get washed away with water in the pipeline. சரிங்களா? அடியில போக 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 அது வந்து ஃபுல்லா வந்து வாஷ் அவுட் ஆயிரும். Even the portion of the road over it collapses because of the erosion. Road இங்க இருக்கு அப்படின்னா இங்க இருக்கிறதுல அடிச்சு எடுத்துரும். அப்ப என்ன ஆகும்? உள்ள குழி விழுந்து பொதக்குன்னு உள்ள குழி விழுந்துரும். சரிங்களா? அதான் இங்க சொல்றாங்க.
இதெல்லாம் யூபிஎஸ்சி கொஸ்டின் நான் உங்களுக்கு அமைச்சிருக்கேன், ஒரு தடவை பார்த்துக்குங்க. சரிங்களா? முடிஞ்சா நீங்க வந்து அதுக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சு பாருங்க. Project Nexus initiated by Innovation Hub of the Bank for International Settlement. True or false? மா ட்ரூ ஆ ஃபால்ஸாமா? பதில் சொல்லுங்க.
True, sir.
Okay, true. Bank for International Settlements headquarters Paris, France. True or false?
Switzerland தானே சார்?
எங்க இருந்துச்சு? பேசில் சுவிட்சர்லாந்து. இது முக்கியம், சரிங்களா? அதோட சேர்த்து இப்போ அக்க பண்ணிக்கோங்க. ஏன்னா எக்ஸாம்ல தெரியும் சுவிட்சர்லாந்து தான் பண்ணி வச்சிருவீங்க, உங்களுக்கு மக்கப் பண்ண தெரியும். ஆனா வந்து இது தப்பாயிரும் உங்களுக்கு headquarters. False. Kuno National Park Assam. ட்ரூவா ஃபால்ஸா?
False, sir.
அப்ப எங்க இருக்கு? எங்கம்மா இருக்கு Kuno national park?
Madhya Pradesh.
Okay, okay. மற்றவங்களும் ஆன்சர் பண்ணலாம், சரிங்களா? நீங்க ஆன்சர் சொன்னா உங்களோட நாலேஜ் தான் இன்க்ரீஸ் ஆகும், சரிங்களா? அந்த ஹெசிடேஷன் போகும். ஓகே, ஐயா டவுட் இருக்கா? புரிஞ்சுலாமா? ஓகே.